ولا تبطلوا أعمالكم. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் ரமதான் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவை அடைந்திருக்கிறோம். நமக்கு பிரியமான ஒன்று நம்மை விட்டு செல்கிறது என்றால், அல்லது அதற்கு நாம் விடை கொடுத்து அனுப்புகிறோம் என்றால், நமது மனம் உண்மையிலேயே சஞ்சலப்படும், கவலைப்படும். பொதுவாகவே ஒரு பொருளோ அல்லது ஒரு நல்ல மனிதரோ அல்லது நல்ல பெற்றோர்களோ அவர்கள் இருக்கும் வரைக்கும் அவர்களது அருமையும் பெருமையும் அந்த பொருளினுடைய மதிப்பும் உயர்வும் கண்ணியமும் அதை நாம் கண்டுகொள்ளவே மாட்டோம். அது இருக்கும் பொழுது அதை பற்றி பிரஸ்தாபம் செய்ய மாட்டோம். இருக்கும் பொழுது அதை பற்றி போற்றுவதில்லை, புகழ்வதில்லை, அதை பாராட்டுவதில்லை, மரியாதை செய்வது கிடையாது. பெரும்பாலும் 100க்கு 99.99% மனிதர்களினுடைய நிலை அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அதே பொருளோ அதே மனிதரோ அல்லது அதே வஸ்துக்களோ பிரிந்து செல்கிறது என்றால் நாம் அந்த நேரத்தில் கவலைப்படுவோம். பிறகு அதை பற்றி பிரஸ்தாபம் செய்வோம், பேசுவோம். இப்படி பேசி கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. இருந்தாலும் கூட உண்மையிலேயே அதன் மீது ஒரு விதமான அன்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு வெளிப்பாடு அது நம்மை விட்டு கடந்து செல்லும் பொழுது நாம் கவலைப்படுவதாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹிஜ்ரத் பயணம் நாம் எல்லாம் அறிந்த வரலாறு. அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் செல்வதற்கு முன்னதாக மக்கா முகர்ரமாவை பார்த்து சொன்னார்கள், மக்காவே, இந்த பூமியிலேயே எனக்கு பிடித்தமான இடம் நீதான், உன் மீது நான் நேசம் வைத்திருக்கிறேன், எனக்கு விருப்பமான பூமி நீதான், அல்லாஹ்விடத்தில் மிகுந்த கண்ணியம் மிகுந்த தேசமும் நீதான், வேறு எந்த தேசமும் இடமும் இல்லை. என் சமூகமெல்லாம் ஒன்றிணைந்து என்னை இந்த பூமியிலிருந்து அப்புறப்படுத்தாவிட்டால் நான் உன்னை விட்டு செல்லவே மாட்டேன் என்று சொன்னார்கள். அதுவும் கண்ணீர் மல்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர் பெருமானாருக்கு அந்த பூமியின் மீது அவ்வளவு பிரியம் இருந்தது. கடைசி நேரம் வரைக்கும் அங்கு இருக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் தான் அவர்களை இடம்பெயர்ந்து செல்லுமாறு சொன்னான். அல்லாஹ் ஏன் இடம்பெயர்ந்து செல்லுமாறு சொன்னான் என்பது பிற்காலத்தில் தான் புரிய வந்தது. பெருமானார் மதீனா சென்றதற்கு பிறகுதான் உலகமெல்லாம் இந்த இஸ்லாம் சென்றது.
மக்காவில் இருக்கும் வரைக்கும் இந்த இஸ்லாம் மக்காவுக்குள்ளேயே தான் சுற்றி கொண்டிருந்தது, அக்கம் பக்கத்தில் தான் சுற்றி கொண்டிருந்தது. பெருமானாரை அல்லாஹ் எப்பொழுது மக்காவை துறந்து நீங்கள் மதீனா செல்லுங்கள் என்றானோ, மதீனாவை இஸ்லாத்தினுடைய தலைமை பீடமாக பெருமானார் ஆக்கிய பிறகுதான் உலகமெல்லாம் இந்த இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது. ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது காலத்தில் கடல் கடந்து இஸ்லாம் சென்றது, பல நாடுகளுக்கு சென்றது. கடல் கடந்து இஸ்லாமியர்கள் பயணித்தார்கள் என்பது ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த காலத்தில் தான். இன்று இஸ்லாமிய மார்க்கம் இல்லாத திக்குகளோ திசையோ இல்லை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு இந்த தீனுல் இஸ்லாம் பரந்து விரிந்திருப்பதற்கு காரணம் பெருமானார் இஸ்லாத்தினுடைய தலைமை பீடமாக மதீனா முனவ்வராவை எப்போது தேர்வு செய்தார்களோ அந்த மறுகணமே அது உருப்பெற ஆரம்பித்தது. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இருந்தாலும் பெருமானார் அந்த மக்காவிலிருந்து துறந்து மதீனா செல்லும் முன்னதாக மக்காவை பார்த்து அவ்வளவு வருத்தமாக சொல்லி சென்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உடலிலிருந்து உயிர் பிரிந்து சென்றவுடன் நபி அவர்களை சஹாபாக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து கஃனிட்டு தஃபன் செய்து திரும்பினார்கள், அடக்கம் செய்து திரும்பினார்கள். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அடக்கம் செய்து திரும்பியவர்களை பார்த்து கேட்டார்கள், யா அனஸ், ஓ அனஸ் அவர்களே, அதாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹ்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துராப. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மண்ணுக்குள் வைத்து, கபருக்குள் வைத்து அவர்கள் மீது மண்ணை அள்ளி போட உங்களது மனம் எப்படி விரும்பியது? யார் கேட்கிறது? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. காரணம் என்னன்னா, பெருமானார் ரஹ்மத், இந்த அகிலத்துக்கே அருளாக அனுப்பப்பட்டவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே எனக்கு ஒரு மனிதரின் மீது அதீத பிரியம் என்றால் என் தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமப்படுகிற சிறிய காலத்திலேயே குழந்தையாக இருந்த பருவத்தில் ஃபாத்திமத்த ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உதவி செய்து அவர்களை பாதுகாத்தார்கள் என்ற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவில் சுஜூது செய்திருந்த பொழுது அபூஜஹல் உள்ளிட்ட குஃபார்கள் எல்லாம் ஒட்டகத்தினுடைய மலக்குடலை கொண்டு வந்து பெருமானாரின் கழுத்து பகுதியில் வைத்தார்கள். பெருமானார் சுஜூதிலிருந்து நிமிர முடியாமல் தவித்த பொழுது குழந்தை பருவமாக இருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடோடி வந்து அந்த அசிங்கத்தை அப்புறப்படுத்தி தந்தையை சுத்தம் செய்தார்கள் என்பது இங்கு விளக்கம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபாத்திமா என்னுடைய ஈரல் துண்டு அப்படின்னாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அதே போல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பெருமானாரின் மீது உயிருக்கு உயிராக இருந்தார்.
அப்படிப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அதாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹ்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரை கபருக்குள் வைத்து மண்ணை அள்ளி போட உங்களுக்கு எப்படியப்பா மனம் வந்தது என்று கேட்டார். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி பெருமானாரினுடைய மரணத்தின் காரணமாக கடுமையாக அழுதார்களாம். அழுது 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 அவர்களுக்கு பலவீனம் ஏற்பட்டது. அழுகை நின்ற பாடில்லை. தகவல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிய வந்தது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிய வந்தது. வந்தவுடன் சென்று அந்த அம்மாவை தேற்றினார்கள். இந்த உம்மு ஐமன் யார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம பரவலாகவே பெருமானாருக்கு பால் ஊட்டிய தாய் யார் சொல்லுங்க? யார்? ஹலீமா. இவங்களை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்திருக்கிறார்கள். பெருமானாரினுடைய பால்குடி தாய் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அழுது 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 பலவீனமாய் போச்சு. ரெண்டு பேரும் போனாங்க. தாய் அவர்களை ஏன் அழுகிறீர்கள் இப்படி? பெருமானாரின் பிரிவு. பெருமானார் பிரிந்து சென்றார்கள், இருந்தாலும் அல்லாவிடம் அல்லவா சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து வைத்திருக்கிறானே, மறுமையில் அல்லாஹ் அவர்களை உயரமான இடத்தில் வைத்திருக்கிறானே, அதெல்லாம் எனக்கு தெரியும்பா. அப்ப ஏன் அழுகிறீங்க? ஏன் அழுகிறீர்கள்? வஹியின் தொடர்பு நின்று விட்டதே. அல்லாவுக்கும் நமக்கும் பெருமானார் இருக்கும் காலமெல்லாம் ஒரு தொடர்பு இருந்துச்சு, ஒரு தஅல்லுக் இருந்தது. அந்த தஅல்லுக் அருந்து போனதே. ஏதாவது நமக்கு பிரச்சனை என்றால் பெருமானாரிடத்தில் வந்து கையேந்தி முறையிடுவோம், யா ரசூலல்லாஹ். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் சொல்லி அதற்கான தீர்வை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்களே. அந்த வஹி என்ற ரஹ்மத்தான தொடர்பு அருந்து போனதே. நாம் யாரிடத்தில் இனிமேல் பிரச்சனையை சொல்ல முடியும்? யாரிடத்தில் நாம் தீர்வு தேட முடியும் அப்படின்னு சொல்லி அழுதார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி வரலாறு நெடுக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நன்மக்களினுடைய பண்பு, அவர்களிடம் உள்ள ஒரு அருள் வளம் தொலைந்து போகும் பொழுது, பிரிந்து செல்லும் பொழுது, இனி நிரந்தரமாக நம்மிடம் திரும்ப வராது எனும் பொழுது அவர்கள் வேதனைப்பட்டிருக்கிறார்கள், அழுதிருக்கிறார்கள். நம்மிடம் உள்ள ஒரு அருள் வளம் தொலைந்தால் அல்லது பிரிந்தால் அது நம்மிடமிருந்து விடைபெற்று செல்லும் பொழுது நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே அப்படித்தானே. பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் பெற்றோர்களை பாராட்ட மாட்டான், பேச மாட்டான். ஆனா வாப்பாவை தஃபன் செஞ்சுட்டு வந்தவோட வந்து புகழ்வான், எங்க அத்தா அப்படி இப்படி, அது இது, எங்க அம்மா அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க. அப்பதான் இவன் கண்ணுக்கே அது தெரியும் போல் தெரியுது. அல்லது உடன்பிறப்புகளோ அல்லது நட்புகளோ அல்லது இன்னும் எல்லாருக்கும் இதே நிலைதான் நம்ம இடத்தில் இருக்கிறது. இருக்கும் பொழுது கவனிப்பதில்லை. ஒரு கவிஞன் சொல்லுகிறார், உன்னுடைய தாய் உன்னை வளர்த்திட கருவறையில் இடம் கொடுத்தாள், நீ உன் வீட்டில் ஒரு சிறிய பகுதியை கூட கொடுக்க மறுக்கிறாய் அப்படின்னு.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரமலான் நம்மை விட்டு செல்லும் போதும் அல்லது நோன்பு நோக்க இயலாமல் போயிருந்தாலோ அல்லது ரமலானில் நன்மையான காரியங்களை நம்மால் செய்ய முடியாமல் சிலவற்றை விட்டிருந்தாலோ ரமலானுடைய கடைசி ஒற்றையான இரவுகளில் நம்மால் வணங்கி வழிபட முடியவில்லையே என்ற கவலையில் இருந்தாலோ அந்த அமல்களுக்காக வருந்துவதும் கவலைப்படுவதும் நல்லோர்களின் சுன்னத்தாக, அதே போல பெருமானாரின் சுன்னத்தாக அமைந்துள்ளது. ஸல்லல்லாஹு மக்காவை விட்டு தொடர்ந்து போது கவலைப்பட்டாங்களா இல்லையா? அதே போல ரமலான் நம்மை விட்டு செல்லும் பொழுதும் ரமலானில் ஏதேனும் குறை செய்திருப்பேனோ என்று கவலைப்படுவதும், ரமலானுடைய ஒற்றையான இரவுகளில் நின்று வணங்க முடியவில்லை என்று வருத்தப்படுவதும், அல்லது நோயின் காரணமாக நோன்புகளை விட்டிருந்தால் கவலைப்படுவதும், அல்லது நோன்பு நோற்றிருக்கும் காலத்தில் சில பல காரியங்களின் காரணமாக நோன்பை விட்டிருப்பதும், இதெல்லாம் நினைச்சு கடைசி நேரத்தில் கவலைப்படுவது, வருந்துவது, ரப்பிடத்தில் துஆ செய்வது, இதுவெல்லாம் நல்லோர்களின் பழக்கமாக இருந்தது என்பதையும் தாண்டி இது பெருமானாருடைய சுன்னத். வருத்தப்பட வேண்டிய காலம் இது. ஏனென்றால் இன்னும் ஓரிரு தினங்களில், எண்ணப்படுகிற ஓரிரு தினங்களில் இந்த ரமலான் நம்மை விட்டு செல்லவிருக்கிறது. அற்புதமான அருளிறங்கும் பருவ காலங்களாக இதை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். அது நம்மை விட்டு இன்னும் ஓரிரு தினங்களில் செல்லவிருக்கிறது. நல்லோர்களே, நாம் நம்மை சுய பரிசோதனை செய்யக்கூடிய காலம். ரமலானில் நான் எப்படி இருந்தேன், இனிமேல் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய அமல்கள் எப்படி இருந்தது, மன ஈடுபாட்டோடு இஹ்லாசோடு எந்த காரியத்தையும் செய்யணும். முதல்ல ரமலான்ல மட்டும் இல்லை, ரமலானுக்கு பிறகும் கூட. ரமலான்ல செஞ்சிருப்போம், அப்படிதான் ஈடுபாட்டோடு அமல் செய்வோம். அதுக்கு அடையாளம் தான் தஹஜ்ஜத் தொழுகைக்கு மக்கள் இங்கு குழுமியது. ஒரு ஈடுபாடு இல்லைன்னு சொன்னா இரவு நேரத்துல நம்ம வரமாட்டோமே. மற்ற காலங்களில் 2:30 மணிக்கு வீட்டுல கம்பளியை போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் இந்த ரமலான் மாதத்திலே 2:30 மணிக்கு வெகு தொலைவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் உண்டு. வெகு தொலைவில் இருந்து நம்முடைய மஹல்லாவை தாண்டி 2-3 மஹல்லாவை தாண்டி வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, போன் பண்ணி பேசுறாங்க. நான் சொல்ல வருவது நல்லோர்களே, ஆக இப்படி வெகு தொலைவில் இருந்து இந்த பள்ளிவாசல்ல 2:30 மணிக்கு நடக்குது, எல்லா பள்ளியிலையும் நடக்குது. அவர்களுக்கு எது தோதுவோ அங்க போவாங்க. அப்படி வர்றாங்க அப்படின்னா இப்ப என்ன காரணம்? ஒரு ஈடுபாடு. அல்லாஹ் என் மீது அருள் செய்திட மாட்டானா, என்னை பொருந்திக் கொள்ள மாட்டானா? இதே ஈடுபாடு தஹஜ்ஜத் என்பது இந்த காலத்துல மட்டுமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், தஹஜ்ஜுத் என்பது ரமலான்ல மட்டும் இல்லப்பா, 8 ரக்காத் இருக்குது பாத்தீங்களா, 8 + 3 இது தஹஜ்ஜத். 8 ரக்காத் தஹஜ்ஜுத், 3 ரக்காத் வித்ரு. இந்த தொழுகையை பெருமானார் ரமலானிலும் தொழுதார்கள், ரமலான் அல்லாத காலத்திலும் தொழுதார்கள். அதனாலதான் 8 ரக்காத்து நம்ம தராவீஹ்னு சொல்ல மாட்டோம், அது தஹஜ்ஜத் தொழுகை.
அப்ப தராவீஹ்னு சொன்னா, ரமலானுடைய ஸ்பெஷல் வணக்கம்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல மட்டும் செஞ்சுட்டு விட்டுருக்கணும். அந்த 8 ரக்காத்தை மற்ற காலங்களும் தொடராக கடைபிடித்தார்கள் என்றால் ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஹதீஸை ஆய்வு செய்து சொல்வார்கள், இது தஹஜ்ஜுத். அப்ப 8 + 3, 3 ரக்காத் எதுப்பா? அது வித்திரு. வித்திரு தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத்துக்கு பிறகுதான் தொழுதிருக்கிறாங்க. அப்படித்தான் நாம தொடணும். ஆனா இன்று நம்முடைய நிலை மாறி இருக்கிறது. ஏனென்றால் இஷா தொழுது சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவோம். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் விழிக்க முடியவில்லையோ அவர் வித்திரு தொழுகையை இஷாவுக்கு பிறகே தொழுது கொள்ளட்டும் என்றார்கள். யாருடைய வழக்கம் தினந்தோறும் தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, சில பெரியவங்க இருக்கிறாங்க, தஹஜ்ஜத்தை விடாம தொழுவாங்க, பயணத்தில் இருந்தாலும் தொழுது விடுவார்கள், பயணத்தில் இருந்தாலும் தொழுதுருவாங்க. அப்ப அப்படி விடாம யாரு தஹஜ்ஜத்தை பேணுதலாக தொழுது கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வித்திரு தொழுகை இஷாக்கு பிறகு தொழ வேண்டாம், தஹஜ்ஜத்துக்கு பிறகு தொழுவுங்கன்றாங்க. ஏன்னா அது பெருமானார் அப்படித்தான் வழி காண்பித்தார்கள். 8 ரக்காத்து தஹஜ்ஜத்து தொழுவார்கள், தஹஜ்ஜத்து முடிந்த பிறகு 3 ரக்காத் வித்திரை தொழுவார்கள். அதான் 8 + 3 11. இது ரமலான்ல மட்டும்னு சில சகோதரர்கள் சொல்லுவாங்க, அப்படி இல்லை. ஹதீஸ்ல தெளிவாகவே வருகிறது, ரமதான் வ பஅத ரமதான், ரமலானிலும் ரமலானுக்கு பிறகும் பெருமானாரின் வழக்கம் இப்படித்தான் இருந்தது என்றார்கள். நான் சொல்ல வருவது 2:30 மணிக்கு தஹஜ்ஜுன்னு சொன்னா ஒரு மன ஈடுபாட்டோடு வந்தோம் பாத்தீங்களா? அப்ப நமக்கு அந்த ஈடுபாடு இருக்கிறது. அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள மாட்டானா, இந்த ஈடுபாடு பெருநாள் தொழுகைக்கு அப்புறம் இல்லையேங்கிறதா பெரிய கவலை. தஹஜ்ஜுத் என்பது ரமலானில் மட்டுமல்ல, ரமலானுக்கு பிறகும் இருக்கிறது. நீங்க 8 ரக்காத் எல்லா காலமும் தொழணுங்கிற அவசியம் இல்லை. தஹஜ்ஜுத் 2 ரக்காத்து கூட தொழுதா போதும். ஏன்னா நம்முடைய நிலை நமக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்முடைய நிலையை அல்லாஹ் நன்கு பார்க்கிறான். 8 தான் தொழணும் இல்ல, முடிஞ்சா தொழுவோங்க 8, இல்லைன்னா குறைந்தது 2 ரக்காத்து தொழுதாலும் அதுவும் தஹஜ்ஜுத் தான். ஒரு அமல் அது குறைவாக இருந்தாலும் அதை நிரந்தரமாக செய்வதைத்தான் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஹஜ்ஜுத் தொழுத அன்பர்கள் இந்த மஸ்ஜிதில் இருக்கிற எல்லாருமே தஹஜ்ஜுத் தொழுதவங்க ரமலான்ல. இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு அதை தொடரலாமா? அல்லாஹ் கிருபை செய்வானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த தஹஜ்ஜுத் தொழுகை ஒரு ஈடுபாட்டோடு இஹ்லாஸோடு நாம் செய்தோமா? செய்தோம். இதே இஹ்லாஸ், இதே ஈடுபாடு ரமலானுக்கு பின்பும் நம்முடைய ஒவ்வொரு அமல்களிலும் இருந்திட வேண்டும்.
அல்லாமா இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒருவர் ரமலானில் அல்லாஹு தாலாவிடத்தில் தௌபா செய்தார், தௌபா செய்தார், அழுதார். அவரது நாவுதான் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று சொன்னதை தவிர அவருடைய கல்பு ரப்பிடத்தில் பேசவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படாது. எது வரைக்கும் தெரியுமா? நீ நாவினால் மட்டுமல்ல கல்வினாலும் அல்லாஹ்வை முன்னோக்க வேண்டும். அதாவது மன ஓர்மையோடு ரப்பிடத்தில் துஆ செய்வது. சும்மா ஏதோ வார்த்தைகளை சொல்றாங்கிறதுக்காக யாராவது அதை கூட இதை கூட இதை கூட அதை கூட முடிஞ்சு தடவை போயிடக்கூடாது. இல்ல, கல்போடு ரப்பிடத்தில் பேசணும். யா அல்லாஹ் நீதான், வேற வழி இல்லை. ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? எந்த அளவுக்கு இந்த அடியான் அவனுக்கு கீழாக சுஜூது செய்து தாழ்ந்து செல்கிறான், அவனை அப்படியே அல்லாஹ் உயர்த்துவான். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். பிரசவ வேதனையின் போது அவர்களுக்கு பிரசவம் செய்ய யாருமே இல்லை, அவர்களுக்கு பிரசவம் செய்ய அங்கு நாதி இல்லை, எவருமே இல்லை. தன்னுடைய இடுப்பிடத்தை அவர்கள் தனியாக அமைத்துக் கொண்டு அந்த பிரசவ வேதனையின் போது துடித்தார்கள். துடிச்சாங்கன்னா என்ன பொருள்? யா அல்லாஹ் உன்னை தவிர வேற யாரும் இல்லை. உடனே அல்லாஹு தஆலா ஜிப்ரீலை அனுப்பினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அழைத்தார்கள். மரியமே, கவலைப்படாதீர், கவலைப்படாதீர், அல்லாஹ் உமக்கு அருகே ஒரு நீரோடையை ஏற்படுத்தி இருக்கிறான், இந்த பேரிச்சம்பழ மரத்தை கொடுத்திருக்கிறான், பேரிச்சம்பழ மரத்தை பிடித்து பிடித்து உலுக்கு. அல்லாஹ் சொல்ற வாசகம் சூரத்துல் மரியம்ல வருது. அது மிதமான பழங்களை உதிர்க்கும், அதை உண்டுகொள், அங்கு ஓடுகிற நீரை நீ பருகு, கண்குளிர்ச்சி அடைவாய். ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மானி சௌமா. மனிதர்களில் எவரையேனும் நீ சந்திக்க நேர்ந்தால் அவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசுவார்கள். ஆணின் துணை இல்லாமல் எப்படி குழந்தையை சுமந்து வருகிறாய் என்று கேட்பார்கள். அதனால நீ பதற வேண்டாம், எதுவும் செய்யாத, எதுவும் பேசாத, நீ சொல்லிவிடு, நான் பேசாத நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிடு அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் அந்த பெண்மணியை பாதுகாக்கிறான். பிரசவம் பார்த்தது அல்லாஹ், அந்த பெண்மணியினுடைய மானத்தை பாதுகாத்தது அல்லாஹ். காரணம் என்னன்னா, அந்த அம்மா சொன்னாங்க, யா அல்லாஹ் இந்த வேதனை, யா லைத்தனி மித்து கபில ஹாதா வ குன்து நசியம் மன்சியா, இந்த வேதனை எனக்கு வருவதற்கு முன்னால் நான் மரணித்து போயிருக்க கூடாதா? பிரசவ வேதனை இப்படிப்பட்டதா? அந்த வேதனையில அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, யா அல்லாஹ் நீ தான் உதவணும் அப்படின்னு ரப்பை முன்னோக்கியதால் அல்லாஹ்வே பிரசவம் பார்த்தான் அப்படின்னு குர்ஆன் பேசுகிறார். கணியத்திற்குரிய நல்லோர்களே, சுஜூத் இருக்குது பாத்தீங்களா? சுஜூது, நம்ம தொழுகையில் சுஜூது செய்கிறோமே, இந்த சுஜூது நிலையை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான். ஏன் தெரியுமா? இந்த சுஜூது என்பதுதான் ஒரு அடியான் என்னால் இயலாது அப்படின்னு சொல்லி ரப்பிடத்தில் சரண்டராகக்கூடிய இடம்.
சுஜூதை அல்லாஹ் பெரிய சுஜூதில் அல்லாஹ் நெருங்கி வருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அப்படின்னா, இந்த சிரம் பணிதல், சிரத்தை தாழ்த்துதல் என்பது தன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்துவது. யா அல்லாஹ், என்னை கோடிகளுக்கு அதிபதியாக்கி இருக்கிறாய், எனக்கு வாகனங்களை கொடுத்திருக்கிறாய், பங்களாக்களை கொடுத்திருக்கிறாய், எல்லா சுகமும் கொடுத்திருக்கிற, பதவியை கொடுத்திருக்கிறாய், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாய், இருந்தாலும் அதுவெல்லாம் காரியமாகாது. நான் பலவீனமானவன், நான் ஒன்றுமில்லாதவன், மலத்தை சுமக்கக்கூடியவன், சிறுநீரை சுமக்கக்கூடியவன், உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரே துர்நாற்றம். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட நிலையில் என்னை படைத்திருக்கும் நீ என்னால் என்ன சாதிக்க முடியும் நினைச்சிட்டு இருக்கிற? என்னுடைய செல்வமோ பதவியோ பட்டமோ எதுவுமே லாயக்காகாது, நீதான் என்று முழுமையாக சரண்டராகக்கூடியவர் அந்த சுஜூது. அப்ப ரப்பிடத்திலே பணிந்து தாழ்ந்து செல்லும் பொழுது அல்லாஹ் அங்க நெருங்கி வர்றான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமாக வருகிறான். அப்ப நம்முடைய அமால்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய துவாக்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, வெறுமன கையேந்துதல் வாயசைத்தல் என்பது அல்ல, ஒரு ஈடுபாட்டோடு ஒரு கல்போடு ரப்பிடத்துல பேசணும். எந்த அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது யா அல்லாஹ் நீதான் என்ற முழுமையான மன ஓர்மையோடு ரப்பிடத்துல பேசுவாங்களோ அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் சொல்லுவான். இந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் சொல்ல மாட்டான். சும்மா சடங்குக்கு துவா செய்யறது இல்லை, மன ஓர்மையைத்தான் அல்லாஹ் அங்கு பிரியப்படுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப எந்த அமல் செய்தாலும் சரி, நம்மிடத்தில் அந்த இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிற மன ஓர்மை, அந்த நேர்மையான சிந்தனை, இறைவனுக்காக செயல்படுகிற எண்ணம். ரஜப் இப்னு ஹம்பலி ரஹிமஹுல்லா, அவர் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், ஒருவர் ரமலானில் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார், ஆனால் அவருடைய நாவுதான் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு மன்னித்து விடு என்று சொன்னதை தவிர அவரது உள்ளம் அந்த பாவத்தோடு தொடர்பு கொண்டதாகவே இருந்தது. அவரது உள்ளம் அந்த பாவத்தோடு தொடர்பில் இருந்தது. அவர் ரமலான் முடிந்ததும் மீண்டும் அந்த பாவத்தை செய்திட உறுதி கொண்ட நிலையில் ரமலானுக்கு பிறகு அந்த பாவத்தை செய்கிறார் என்றால் அவர் வைத்த நோன்பு அவரிடமே ரிட்டர்ன் ஆயிரும், திரும்பி விடுமா. அதாவது இறைவனால் அங்கீகரிக்கப்படவில்லை என்பது பொருள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய ஆமால்களிலே சில பல குறைபாடுகள் இருந்தாலும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, இதை நான் சாதாரணமா சொல்லலப்பா, ரமலான்ல பரிசுத்தமா இருந்து ரமலானுக்கு பிறகு குற்றம் செஞ்சுன்னா அந்த நோன்பு உன்னிடத்துல திரும்பிடும். இன்னும் சில சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, நீ ரமலான்ல பரிசுத்தமா இருந்துட்டு ரமலானுக்கு பிறகு நீ பாவம் செஞ்சா உன்னுடைய நோன்பு அதை திரும்ப நோக்க வேண்டும் என்று சொல்வார்கள். 30 நாள் நோன்பு வச்சோமா இல்லையா, வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இதுல ரமலான்ல சுத்தமா இருக்கும். ரமலானுக்கு பிறகு பழைய நிலைக்கு நாம் திரும்பினால் அப்ப அவங்க சொல்றாங்க, உன்னுடைய நோன்பு கபூலாக்கப்படவில்லை, இறைவனிடத்தில் மக்பூலியத் என்ற தரஜாவுக்கு போகல, அதனால நீ மீண்டும் 30 நாள் நோன்பு வை அப்படிங்கிறாங்க.
அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இதை நான் சாதாரணமாக சொல்லவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வலா துப்திலு அஅமாலக்கும். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை வழிபடுங்கள், பெருமானாருக்கு கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். அமல்களை பாழாக்குதல் என்பதுதான் இந்த காரியம். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்முடைய அமல்களில் முதலில் இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிற அந்த மன தூய்மை, அந்த நேர்மை அவசியம். இஹ்லாஸை தான் அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹு தாலா மனிதனுடைய தோற்றத்தையோ அவனுடைய அழகான அமைப்பையோ அல்லது செல்வங்களையோ பார்ப்பதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுடைய தோற்றத்தை பார்க்கறதில்ல, கருப்பா செவப்பா பார்க்கறதில்ல. அதே போல உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை பார்ப்பதில்லை. அல்லாஹ் பார்ப்பது என்ன? உலகளாவிய முறையில் ஈமான் கொண்டோர், அதில் கருப்பரும் இருப்பார், சிவப்பான மனுஷன் இருப்பான், வெள்ளையான மனுஷன் இருப்பான், கோடீஸ்வரன், மிஸ்கீன், ஆண்டி எல்லாரும் இருப்பாங்க. அல்லாஹ் அவரிடத்தில் பார்ப்பது என்னன்னா, கல்வி எங்க இருக்குதுன்னு தான் பார்க்கிறோம். இந்த கல்வி என்னோடு தொடர்புடையதாக இருக்கிறதா? அந்த கல்வின் பிரதிபலிப்பாக வெளிப்படுகிற அமால்கள் எனக்கென்று இருக்கிறதா என்றுதான் பார்ப்பான் அல்லாஹ். தோற்றத்தை பார்ப்பதில்லை, செல்வத்தை பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் கல்புகளை பார்க்கிறான். வ அஅமாலிக்கும், உங்களுடைய நன்மையான அமல்களை பார்க்கிறான். ஒரு ஆடு மேய்க்கிறவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலையடிவாரத்தில் நடந்து சென்றார்கள். ஒரு 3 பேர் நடந்து போனாங்களாம். மலையடிவாரத்தில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு மழை, புயல், காற்று. உடனே அந்த மலையில் அப்படி ஏறினாங்க. அங்கு ஒரு மலை பொதும்பு, ஒரு சிறிய குகை ஒன்று இருந்தது. இந்த புயலிலிருந்தும் மழையிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று அந்த குகைக்குள் நுழைந்தனர். காற்று வேகமாக வீசியதால் மலையினுடைய உச்சி பகுதியிலிருந்து ஒரு பெரிய பாறை அப்படியே உருண்டு அந்த மலை குகை வாசலை வந்து அப்படியே அடைத்தது. யாராலும் அதை அகற்ற முடியாது. 3 பேரும் முடிவெடுத்துக் கொண்டார்கள், இவ்வளவு பெரிய பாதை மலை குகை வாசலை அடைத்து விட்டதே, நாம் வெளியே செல்ல முடியாதே. கவலைப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். கொண்டு வந்த உணவை சாப்பிட்டு இங்கேயே மௌத்துக்காக வேண்டி தூங்கிவிட வேண்டியதான் என்று முடிவு செய்தனர். இருந்தாலும் அதில் ஒருவர் இப்படி ஒரு ஆலோசனை சொன்னார், நாம் ரப்பை வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக காரியமாற்றி கொண்டிருக்கிறோம், நம்முடைய அமல்களில் அல்லாஹ்வுக்காக அப்படின்னு செஞ்ச ஒரு அமலா இல்லாம போயிடும் நம்ம இடத்துல. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து செய்த அமல் ஒன்று கூடவா நம்மிடத்தில் இல்லாமல் போகும். அந்த அமலை ரப்பிடத்திலே வசீலாவாக வைத்து ரப்பிடத்தில் துஆ செய்யலாம். இது யாரு சொல்றாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க. பனி இஸ்ரவேல் காலத்தில் இப்படி நடந்ததா?
அப்போ ஒருவர் முடிவெடுத்தார், ரப்பிடத்தில் சொன்னார், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வதை என்னுடைய பணியாக ஆக்கி கொண்டேன். நான் ஒரு ஏழை, ஆடுகளை மேய்த்து காலையில் செல்வேன், இரவுதான் வீட்டுக்கு திரும்புவேன். ஆட்டிலிருந்து பால் கொடுத்து முதலில் என் தந்தைக்கு கொடுப்பேன், தாய்க்கு கொடுப்பேன், பிறகுதான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். அதற்கு பிறகு மீதம் இருந்தால் நானும் என் மனைவியும் பருகுவோம். இதுதான் என்னுடைய வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் நான் ஆடுகளை மேய்த்து வெகு தொலைவு சென்று விட்டேன். இரவு நேரமாகியும் என் தந்தையும் என்னுடைய தாயும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். மகன் வருவான், பால் கறந்து தருவான், பருகலாம் பருகலாம் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து பசியோடு உறங்கிவிட்டனர். என்னுடைய பிள்ளைகளோ பசியால் உறங்காமல் அழுது கொண்டிருந்தனர். நான் ஆடுகளை திரும்ப கொண்டு வந்து ஆட்டிலிருந்து பாலை கறந்து அழும் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை, என் பெற்றோருக்கு கொடுப்பதற்காக கிண்ணத்தில் ஏந்தியவனாக நின்றேன். பெற்றோர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களது தூக்கத்துக்கு இடையூறு வந்துவிடக் கூடாது என்று கருதி அவர்களை எழுப்பக்கூடாதுன்னு சொல்லி பாலை ஏந்தி அப்படியே நின்று கொண்டிருந்தேன். இரவு நேரத்தில் ஏதோ ஒரு விஷயமாக என் தந்தை விழித்தார். அதை சாக்காக பயன்படுத்தி தந்தையே பருகுங்கள் என்று கொடுத்தேன். அவர் பருகினார், தாய்க்கு கொடுத்தார். அதற்கு பிறகுதான் என் அழக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தேன். அதற்கு பிறகுதான் என் மனைவிக்கு கொடுத்தேன். அதற்கு பிறகுதான் நான் குடித்தேன். யா அல்லாஹ், இந்த காரியத்தை உன் திருப்பொருத்தம் நாடிதான் நான் செய்தேன். அவர் என்ன சொன்னார்? நான் இவ்வளவு சிரமத்தோட இந்த காரியத்தை எதுக்காக வேண்டி செஞ்சேன் தெரியுமா? நீ என்னை பொருந்திக் கொள்வாய், நீ என்னை அங்கீகரித்துக் கொள்வாய், அதற்காக செய்தேன். யா அல்லாஹ், இந்த அமலின் பொருட்டால் இந்த மலை பொதும்பிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு என்று சொன்ன உடனேயே அந்த பாறை சற்று விலகியது. இஹ்லாசான அமலுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்குதுன்னு பாருங்க. அதே போல இன்னொருவர் துவா செய்தார், அதே போல இன்னொருவர் துவா செய்தார். இந்த மூவரும் தங்களுடைய இஹ்லாசான அமலை முன்வைத்து ரப்பிடத்தில் துவா செய்யும் பொழுது முழுமையாக பாறை விலகி அவர்களுக்கு வழி கிடைத்தது என்று நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். என்னங்க விளக்க வர்றாங்கன்னா, இஹ்லாசான அமல், நேர்மையான முறையில் அல்லாஹ்வுக்காக என்று ஒரு அமலை அந்த சீசன்ல மட்டுமில்லை, தொடராக காலம் முழுவதும் ரப்பின் திருப்பொருத்தம் நாடி செய்யும் பொழுது அல்லாஹ்வின் அருள் நம் சமூகம் வருகிறது. அல்லாஹ் நமக்கு உதவி செய்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்மை இஹ்லாசுடையவர்களாக மாற்றுவானாக. நம்முடைய அமல்களில் ஏதேனும் குறை இருந்தால் அல்லாஹ் நம்மை மன்னித்தருள் புரிவானாக. நம்முடைய ஆயுளில் இது போன்ற ரமலானை இன்னும் அதிகம் அதிகம்.